நண்பர்களே, நேரம் இப்பொழுது லண்டனில் 6:21. 23ஆம் திகதி ஜூன் மாதம் மாலை 6:21. இந்த நேரத்திலே மத்திய கிழக்கு முழுவதிலும் இப்பொழுது பயங்கரமான பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கிறது. தற்பொழுது புதிதாக வந்த செய்திகளை பார்ப்போம். ஈரான் US அல் உதைத் ஏர்பேஸ் மீது தாக்குதல் நடத்தி இருப்பதாக தற்பொழுது செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. புகைப்படங்களும் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஈரான் தற்பொழுது சொல்லியிருக்கிறது, யுஎஸ்க்கு சொந்தமான அல் உதைத் ஏர்பேஸ் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருப்பதாகவும் ஏர்பேஸ் பற்றி எரிவதாகவும் தற்பொழுது தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இஸ்ரேல் இன்று காலையும் ஈரான் மீது பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறது. யுஎஸ் அமெரிக்காவினுடைய தளம், இராணுவ தளம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஈரான் தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து பேஸ்புக் மற்றும் சமூக ஊடகங்களிலும் அந்த புகைப்படங்கள், எரிகின்ற காட்சிகள் மற்றும் வான்வெளியில் தாக்குதல் ட்ரோன்கள் மற்றும் மிசைல் வருகின்ற காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. ஐக்கிய ராஜ்யம் மற்றும் அமெரிக்கா இரண்டும் மிக முக்கியமாக இந்த தாக்குதலை கண்டித்திருக்கின்றன. ஈரானுடைய IRGC இப்பொழுது சொல்லியிருக்கிறது, தாங்கள் அல் உதைத் ஏர்பேஸ் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாக சொல்லியிருக்கிறது. தன்சீம் நியூஸ் ஏஜென்சி ரிப்போர்ட்டில் இந்த தகவல்கள் வந்திருக்கின்றன. முழுமையான தாக்குதலை நடத்துவோம் என்று தொடர்ச்சியாகவே ஈரான் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தது. இந்த ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது மத்திய கிழக்கில் உள்ள இந்த தளங்களுக்கு, அமெரிக்க தளங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருப்பதாக ஏற்கனவே பலர் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடங்களிலிருந்து மத்திய கிழக்கு முழுவதிலும் உள்ள பிரித்தானிய மற்றும் அமெரிக்க இராணுவ தளங்கள் உஷார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த பொழுதும் இப்பொழுது தாக்குதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஈரான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இப்பொழுது வாழ்வா சாவா என்கின்ற ஒரு முடிவுக்கு ஈரான் வந்துவிட்டது. இப்பொழுது இனித்தான் யுத்தம் மிகப்பெரிய அளவில் நடைபெறப் போகிறது. இந்த அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் பொழுது, பிரித்தானிய தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் பொழுது இப்பொழுது கூட்டாக சேர்ந்து ஈரானை தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட ஈரான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. செய் அல்லது செத்து மடி என்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது. ஈரான் மீதான அமெரிக்க குண்டுவீச்சு நடவடிக்கை அடுத்து மத்திய கிழக்கு முழுவதிலும் உள்ள பிரித்தானிய மற்றும் அமெரிக்க தளங்கள் அதிக எச்சரிக்கையாக இருந்தன. ஆனால் இன்று இப்பொழுது குண்டு வீசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன, புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இருந்தும் கூட அவற்றை உடனடியாக வீடியோ எனக்கு தர முடியாது.
அமெரிக்க குண்டுவீச்சுக்கு பதிலடி தரும் வகையில் மத்திய கிழக்கில் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை ஈரான் தற்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறது. இது என்ன பிரச்சனைன்னா, இப்ப அமெரிக்காவுக்கு யார் யாரெல்லாம் சார்பாக இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் பிரித்தானியாவுக்கு சார்பாக இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் ஈரானுக்கு எதிராக இருக்கின்றார்களோ அவர்களை தாக்குவதென்று ஈரான் தற்பொழுது முடிவெடுத்து விட்டது. அந்த முடிவின் ஒரு பகுதிதான் கட்டார் மீது தற்பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ பிரித்தானிய ஊழியர்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பணியமர்த்தப்பட்டவர்கள் கொல்லப்படுவார்கள் என்றும் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் பிரித்தானியாவும் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருந்தன. ஆனால் அமெரிக்காவுக்கு தெரியும் நிச்சயமாக அவர்கள் தாக்கப் போகின்றார்கள் என்று அவர்கள் தற்பொழுது தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ட்ரோன் தாக்குதல்கள், ஏவுகணை மற்றும் ராக்கெட் குண்டு வீச்சுகளுக்கு ஏற்கனவே சொன்னார்கள் வாய்ப்பு இருப்பதாக. தற்பொழுது அந்த வாய்ப்பு நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிறது. பிரேக்கிங் நியூஸாக இங்கே எல்லா செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அல் உதைத் ஏர்பேஸ் இன் கட்டார் வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆகவே இனி எல்லா இடங்களிலும் இப்ப ஒரு தளத்துக்கு தாக்குதல் ஆரம்பிச்சா மற்ற இடங்களுக்கு அவர்கள் நிச்சயமாக தாக்குதலை நடத்துவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப என்னன்னா, முக்கியமாக ஆன்மீக தலைவரை கைது செய்ய வேண்டும், அவரை கொல்ல வேண்டும், அவரை அகற்ற வேண்டும் என்று உறுதியாக இவர்கள் இருக்கிறார்கள். இப்ப இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ஈரான் தனக்கான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ஆகவே இதை இப்படியே விட்டு கொண்டு போறதா, அல்லது வந்து இப்ப ஈரான் தன்னுடைய முடிவை எடுத்து விட்டது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள். கட்டார் ஃபாரின் மினிஸ்டருடைய பேச்சாளர் மஜீத் அல் அன்சாரி தற்பொழுது சொல்லியிருக்கின்றார், IRGC அலுதை துறைமுகத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இது கட்டாரினுடைய வான்வெளியை பாவித்து அதனை தாக்குதல் நடத்தி இருக்கிறது. நாங்கள் யுஎன்னில் முறையிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப யுஎன்ல நீங்க வந்து முறையிடலாம், உங்களுக்கு மேலான தாக்குதல் நடத்திய தொடர்பாக முறையிடலாம். ஆனால் நீங்கள் வந்து பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை வாங்கிட்டு நீங்கள் இவ்வாறான ஒரு தளத்தை அமைக்க கொடுத்தீர்கள் தானே. அப்ப அமெரிக்காவோடு நீங்கள் ஒற்றுமையாக கூட்டு சேர்ந்து இருக்கிற சூழ்நிலையில கட்டார் ஏர் டிஃபென்ஸ் வந்து பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஈரானியன் மிசைல தாக்கி இருக்கிறது. ஆனால் ஈரானியன் மிசைல் வந்து தொடர்ச்சியாக அங்கு சென்று விழுந்து கொண்டிருக்கிறது. புகைப்படங்களை தற்பொழுது அல் ஜசீரா காட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே மிகப்பெரிய கேபிட்டல்ல, கட்டாரினுடைய கேபிட்டல்ல வந்து மிகப்பெரிய சத்தம், வெடி சத்தம் கேட்பதாக மக்கள் தெரிவிக்கின்றார்கள். அவர்கள் தாக்குதலுக்கு எய்ம் பண்ணினது அல் உதைத் பேசத்தான். பல இடங்கள் இப்ப கட்டாரினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் பில்லியன் கணக்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்திருக்கின்றார்கள். இருந்தும் கூட இப்ப இஸ்ரேல்கிட்ட இல்லாத ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா, ஆகவே அவர்கள் தொடர்ச்சியான இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தது வந்து ட்ரோன் தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்று ஈரான் குறிப்பிட்டிருக்கிறது. இப்பொழுது இவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். கட்டாரே அதிர்ச்சி அடைந்திருக்கு. கட்டார் என்னன்னா எல்லோருக்கும் மீடியேட்டராக இருக்கின்ற ஒருவர். ஆனால் தற்பொழுது ஈரானுடைய தாக்குதலால் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். அவர் இப்ப அமெரிக்காவினுடைய ஆள் கட்டார், அமெரிக்காவினுடைய ஆள் சவுதி அரேபியா, அமெரிக்காவினுடைய ஆள் தான் எர்தோகான், அமெரிக்காவினுடைய ஆட்கள் தான் UAE, எல்லோரும் அமெரிக்கா. இப்ப யமன் ஒரு பக்கம் இருக்கிறது, சிரியா ஒரு பக்கம் இருக்கிறது, ஈரான் மறுபக்கம் இருக்கிறது, மற்ற எல்லோருமே அமெரிக்காவினுடைய ஆட்களாகவே இருக்கிறார்கள். அவருடைய வான்வெளியை மூடுறதும் திறக்கிறதுமாக இருக்கிறது. ஏற்கனவே நான் யோசிச்சேன், இப்ப வந்து 1 ஹவருக்கு முதல்ல ஒரு செய்தி ஒன்று வந்தது, கட்டார் நாளைக்கு ஸ்கூல் வந்து ஹொலிடே விட்டுட்டுது, இன்றைக்கு வந்து வான்வெளியை மூடிட்டுது. அப்ப நான் யோசிச்சேன் ஏன் இது செய்கின்றார்கள் என்று பார்த்தா உளவு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன, ஈரான் முழுமையாக அடிக்கப் போகிறது என்று. ஆகவே தற்பொழுது தாக்குதல் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. கட்டார் வந்து அதனால் எந்த விதமான வேற ஒண்ணுமே செய்ய முடியாம இருக்கிறது. ஏனென்றால் இப்ப ஈரானுக்கு சார்பாக அவர்களால் நடக்க முடியாமல் இருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவினுடைய லொக்குக்குள்ள வந்துட்டாங்க. இந்த மாத ஆரம்பத்தில் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானிய தளங்களை சுற்றியுள்ள பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய கிழக்குக்கு மேலும் RAF typhoon போர் விமானங்களை அனுப்புவதாக அறிவித்தார். அங்க போய் பாதுகாப்பதற்காக மட்டுமல்ல, ஈரானை தாக்குவதற்காகத்தான் அவற்றை அனுப்பி இருக்கின்றார். இதில் பஹ்ரைன் மற்றும் ஓமானில் உள்ள கடற்படை தலைமையகங்களும் கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள விமான தளங்களும் அடங்கும். தற்பொழுது 14 போர் விமானங்களை அக்ரோதிரி விமான தளத்தில் இவர் கொண்டே நிறுத்தி இருக்கின்றார் பிரிட்டிஷ் பிரதமர். ட்ரோன்கள் ஏவுகணைகளை அளிக்கக்கூடிய ஏவுகணைகளால் பலப்படுத்தப்பட்டுள்ளன என்று ஆயுதப்படை அமைச்சர் சொன்னார். ஆனால் என்ன ஏவுகணை பலப்படுத்தல்? இஸ்ரேலுக்கு இல்லாத ஏவுகணை பலப்படுத்தலாம். அமெரிக்க குண்டு வீச்சில் பிரித்தானியா கலந்து கொள்ளவில்லை, கலந்து கொள்ளவில்லை என்று அவர் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் முழுமையாக இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அமெரிக்கா மீது பயங்கரமான பழிவாங்கல்களை ஈரான் முன்னெடுக்கும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார்கள். போதவ், நதான்ஸ், இஸ்பஹான் ஆகிய இடங்களில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் மீது சனிக்கிழமை தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு நிச்சயமாக பழி வாங்குவோம் என்று ஈரானின் 86 வயதான அலி கமைனி மத தலைவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே ஏற்கனவே மத்திய கிழக்கு நிபுணர்கள் ஜொனதன் கிறிஸ்டல் சொன்னார், அமெரிக்காவும் இஸ்ரேலும் தற்பொழுது ஈரானில் எங்கு வேண்டுமானாலும் ட்ரோன்கள் மற்றும் மேம்பட்ட F-35 போர் விமானங்கள் மூலம் தாக்கலாம், மொசாட் அங்கு படுகொலைகளை செய்யலாம். ஆனால் ஈரானுடைய பலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அரணால இடைமறிக்க முடியாமல் இருக்கிறது. எனவே தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் இப்போது அங்கு எவ்வளவு தூரம் தாக்குதல் நடத்தினாலும் கூட, எங்க ஈரான் மீது தாக்குதல் நடத்தினாலும் கூட ஈரான் தொடர்ச்சியாக இங்கே மத்திய கிழக்கு நாடுகளில் இனி தாக்குதலை முழுமையாக நடத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக முழுவீச்சில் போரை ஆரம்பித்தால் போதுமான சவப்பெட்டிகளை கொண்டு வாருங்க என்று ஈரானின் மூத்த அரசியல்வாதி ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஏற்கனவே கடுமையான எச்சரிக்கைகளை கொடுத்திருக்கின்றார். அமெரிக்கா நேரடியாக தாக்குதல் நடத்த போனால் ஈரானிய மண்ணில் அடக்கம் செய்யும் எண்ணம் ஈரானுக்கு இல்லை என்றும் சவப்பெட்டியை கொண்டு வந்து நீங்க ஏத்திட்டு போங்க என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். B-2 குண்டுவீச்சு விமானங்களை அமெரிக்கா பயன்படுத்தியதன் பிறகுதான் தற்பொழுது பேச்சுவார்த்தை தொடர்பாக இல்ல, இஸ்ரேல் வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவதில்லை. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் முழுமையாக அவர்கள் தற்பொழுது தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் தற்போதுள்ள செய்திகள். தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்ற செய்திகள் இவை. அடுத்தது இப்பொழுது புதிதாக வந்த செய்தி, புகைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன. கட்டார் வந்து கண்டம் பண்ணி இருக்கிறது, கட்டார் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இந்த போர் விரிவடைய போகின்றது. ஏன்னா அமெரிக்காவின் மீது, அமெரிக்காவினுடைய பேசின் மீது தாக்குதல் நடத்தினால் நிச்சயமாக அமெரிக்கா கூட்டுப்படைகளை கொண்டு தாக்குதல் நடத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே இந்த விடயங்களை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். எப்படியோ இவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள், ஈரான் நிச்சயமாக தாக்குதல் நடத்தும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே மத்திய கிழக்கில் கிட்டத்தட்ட 40,000 போர்சஸ் இருக்கிறார்கள். அடுத்தது 19 இராணுவ தளங்கள் இருக்கின்றன. தற்பொழுது தாக்குதல்கள் ஆரம்பித்து விட்டன என்பதுதான் தற்போதைய செய்தி. மேலதிக விவரங்கள் கிடைக்கும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி. தொடர்ச்சியாக பார்ப்போம் நாங்கள் என்னென்ன செய்திகள் வருகின்றன என்று.